மாடுங்கள்லாம் அதுங்களே போயிருங்களா ஐயா காட்டுக்குள்ள?
ஆமாம், அதே ஓட்டிட்டு அதே மேய்ஞ்சிட்டு வந்துரு.
ஓ சரி சரி, நல்லதுண்ணா. வந்துடும். பரவாயில்ல பரவாயில்ல. மழை வேறு பெய்கிற மாதிரி இருக்கு.
ஆ, மழை பெய்யுது அப்படியே இருக்குது.
சரி சரி சரி. எல்லாம் சோளம் போட்டிருக்கீங்களா ஐயா?
ஆ, சோளம் போட்டிருக்குறோம்.
சோளம் இது பரவாயில்லைங்களா இந்த வருஷம்?
ஆ, பாரு இப்படி பரவாயில்ல.
ம- மழை எப்படி டயத்துக்கு வந்திருக்குங்களா இல்லை எதுவும் மழை கரெக்ட் டயத்துக்கு வந்துருச்சுங்களா?
ஆ, இந்த வருஷம் பரவாயில்ல.
பரவாயில்ல. ஆ, சரி சரி. இந்த வருஷம் பரவாயில்ல. நல்லது நல்லது. சரி சரி. ஆ, சாப்பிட்டீங்களா ஐயா காலையில்?
ஆ, இன்னும் இல்லை,
இனிமேதான். சரி சரி சரி.
இனிமேல தான்.
ஆ, இனிமேதான் இனிமேதான். சரி சரி.
ஆ,
ஆ. சோளம் வேற என்னென்ன போடுவீங்க ஐயா?
ராகி, ஏ ராகி, அவரைக்கொட்டை,
ராகி சீசனுக்கு தகுந்த மாதிரி சோளம், ராகி, அரளி, அ, இது அவரை, அவரைங்களா?
அவரைக்கொட்டை.
அவரைக்கொட்டை. ஆ சரி சரி.
ஆ, கொள்ளு போடுறவங்க கொள்ளு போடுறாங்க.
ஆ சரி. கொள்ளு ஒவ்வொருத்தங்களாம் கொள்ளு போடுவாங்க.
ஆ,
சரி சரி, நல்லது நல்லது. சரி.
ஆமாம்
இந்த பரவாயில்லைங்களா ஐயா மழையில் விவசாயமெல்லாம்?
ஆமாம், இந்த வருஷம் பரவாயில்ல.
இந்த வருஷம் பரவாயில்ல.
ஆ, வர
நல்லது நல்லது. சரி சரி.
போச்சுங்க ஒரு மழை.
ஒரு மழை அடிச்சிருக்கு.
ஆ, ஒரு மழை போயிடுச்சு.
ரெண்டு மழை இல்லைங்க எங்களுக்கு.
ஓ, இந்த வருஷம் மழை கொஞ்சம் தவறிடுச்சுங்கிறீங்க.
ஆ, இல்லைன்னு இந்நேரத்துக்கு வந்திருக்கணும்.
ஓ சரி, வந்திருக்கும்.
இல்லைன்னு நல்லா இருக்குங்க.
ஆமாம்.
ம் சரி சரி சரி. ஓ, தீபாவளி டைமு.
ஆ
ம்
இப்போ நல்ல மழைங்க.
மழை வந்து ச- பரவாயில்ல. இந்த கொஞ்சம் லேட் ஆனாலும் இப்போ ஆரம்பிச்சிருச்சு.
ஆ,
ஆ, பரவாயில்ல.
சரி சரி சரி, பரவாயில்ல, நல்லது.
ஆ ஆ
ம் வேற யானை தொந்தரவுங்களா ஐயா?
பானை இருக்குங்க,
யானை
இருக்கு.
இனிமேல் வருங்க.
இனிமே தான் வரும். எல்லா ஈரத்துக்கும் அதுக்கும் வர ஆரம்பிச்சிரும்.
வருங்க. தேனா கப்பான.
நைட்டு காவலுக்கெல்லாம் உள்ளே போயிடுவீங்களா?
ஆ,
ஆமாங்க.
சரி சரி.
அப்புறம் அந்த மாதிரி குடிசல்
ஓ, அந்த இது போட்டிருக்காங்க,
கொடுப்பாங்க இந்த மரத்தாடியில்
அதே மாதிரிங்க.
பாலித்தீன் ஷீட் போட்டிருப்பீங்க ஒவ்வொருத்தன் லைனு.
எல்லாம் லைனுங்க, லைன் காடு தான்.
அந்த ஆ
சரி சரி. என்ன கையில் டார்ச் மட்டும்தாங்களா வேறு?
ஆ டார்
டார்ச் மட்டும் தாங்க, எதுவுமே இல்லைங்க.
டார்ச் மட்டும்தான், ஸ்பீக்கர் மாதிரிலாம் எதுவும் இல்லை? எதுவும்
எதுவுமே
அதெல்லாம் இல்லை.
இல்லை.
இல்லைங்க.
சரி சரி. எல்லா வயசுல இருக்கவங்களும் போயிடுவாங்க,
ஆமாங்க.
ஆ,
நீங்களும் போயிடுவீங்க. ஓ சரி சரி.
இந்த துப்பாக்கியால இல்லைங்க.
ஐயா அதெல்லாம் பர்மிஷனும் இல்லை, அது நிறைய தலைவலியெல்லாம் இருக்குது இல்லைங்களா?
ஆ ஆ,
சரி, ஒரு சிலர் அந்த ஸ்பீக்கர் மாதிரி வச்சுக்கிறாங்களே ஐயா, அது ஒரு சவுண்டு.
ஆமாங்க, அது சிக்னலு வந்துட்டு.
ஆ ஆமாம், சவுண்டு வந்துட்டே இருக்கும், கொஞ்சம் அப்படி பயந்த மாதிரி அது அந்த பக்கம் போயிடும் அப்படின்னு சொ-
ஆமாம், அது பணக்காரங்க தேனி
அந்த
ஆ சரி சரி.
நிறைய பேருங்க அது.
தோட்டத்துக்காரருக்கு தான்.
அவங்கள வச்சுக்கிறாங்க.
ஆ
சரி
நாங்கள் என்ன ஒன்றும் வசதி இல்லைங்க எங்களுக்கு.
ஆ, வயசு இல்லையெல்லாம்
சரி சரி சரி. இப்போ காவலுக்கெல்லாம் போகும்போது ஒத்தையில தான் போவீங்களா கூட?
ஆ, ஒத்தி தாங்க.
சரி.
அந்த அந்த ஒ- ஒரு ஷெட்டுன்னா அது ஒருத்தர் தான் இருப்பீங்க நைட்டு.
ஆ
ஓ அருமை அருமை. ஐயோ சரி சார். ஒரு துணைக்கு ஒருத்தர் இருந்தாலும் தெரியாது.
அது பேச்சுவார்த்தையிலே அது அதிகம் ஆயிருங்க.
ஆ. ஓ சரி.
ஒருத்தர் இருந்தேன்னா நல்லா ஞாபகமாக இருக்கும்.
ஓ ஓ சரி சரி சரி. ஓ ஒருத்தர் இருந்தால் தான் கவனமாக வேலை செய்ய முடியுங்கிறீங்க. ஓ, இல்லைன்னா பேசிட்டு அசால்ட்டாக விட்டுருவோம், முன்னாடி வந்தாலும் தெரியாதுங்கிறீங்க.
ஆமாங்க,
ஓ சரி சார், அப்படி ஒன்று இருக்கா?
ஆமாங்க.
சரிங்க ஐயா, சரி சரி. ஓ, அப்போ ஒத்தையில் இருந்தால் தான் ரொம்ப அதை கவனமாக பார்த்துட்டே இருந்தோம்னா உஷாராக இருக்கலாங்கிறீங்க.
உஷாராக இருக்கலாம்.
சரி, அந்த ஆள் இருக்கிற அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆள்
சரி சரி. இவரு இவரும் கவனம் இல்லாம விட்டுருவாரு, ஏதோ கண் அசந்தாலும் அசந்துருவாரு, ஏதோ நடக்கும். ஓ அப்படி ஒன்று இருக்கு இல்லைங்களா?
அது உண்மைங்க தாங்க.
சரி சரி சரி. அருமை அருமை. நீங்களா பார்த்துருக்கீங்களா ஐயா? அது நிறைய பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? இப்போ சமீப காலத்தில் ஏதாவது?
இப்- இப்ப கூட நாளைக்கு கூட வருங்க.
வரும் வரும்.
நிறைய நிறைய சிறுத்தம் வருங்க.
இல்லை, இப்போ கடைசியாக எதுவும் பார்த்துருந்தீங்களா நடமாட்டங்கள்? வருது வருது. ஓ சரி சரி. யானை, சிறுத்தை, வேற என்னென்ன இருக்குங்கய்யா?
புலி புலி
கரடி மாதிரி ஏதாவது
கரடி இருக்கு.
கரடியெல்லாம் டெய்லி வந்துட்டே இருக்கு.
வந்துட்டு போயிட்டே தான் இருக்குது.
ஆமாம்,
ஓ சரி சரி சரி. க
எங்க
கரடி புலி.
கரடி சுப சுபாவம் எப்படிங்கய்யா?
காட்டோரத்துல எல்லாம் வந்துட்டே இருக்குங்க.
கரடி ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்தா விரட்டி விட முடியுங்களா இல்லை ஒருத்தரே போதும்?
ஒருத்தரே போதுங்க.
மிரட்டிடலாம்.
கொஞ்சம் தீ தீ தான்.
தீ இருந்தா போதும்.
டீயே போதும் கரடி.
ஓ, ஒருத்தரே அவருக்கு நல்லா திறமை உள்ளவராக இருந்தாருன்னா அவர் ஒருத்தரே விரட்டிடுவார்.
ஆ
கொஞ்சம் சவுண்டு விட்டு ஏதாவது பண்ணி.
நானே ஒருத்தனே போதும்.
ம்
ஓ, நீங்கள் ஒருத்தரே பண்ணிடுவீங்க.
நான்
எல்லாம் காட்டிலே இருக்கனால அந்த அனுபவம் இருக்குது. சத்தம் கித்தம் போட்டு தீ பந்தம்லாம் வச்சு அப்படியே சமாளிச்சிடுறீங்க.
ஆமாம். ஆ
ஓ சரி சரி சரி.
ம்
மூணு கிலோமீட்டர் தூ துரத்துட்டு வந்திருக்குதுங்க கரடி. ஒரு என்னைய கேளுங்க இவரை.
ஐயோ, உங்களை மூணு கிலோமீட்ரு. ஐயோ. ஓ ஓ ஓ சரி
நானும் இவர் தான் போயிட்டு இருந்தா மாட்டுக்குங்க.
ஆ மாட்டுக்கு.
மாடு
சரிங்க சரி. ம், ஓ ஓ சரி சரி.
மூணு கிலோமீட்டர் வந்திருக்குங்க.
ஆ
என்ன காடு மேடு மாதிரி இடங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் ரோடு மாதிரி இடங்களா?
இந்த பாருங்க, இங்க இங்க இதான் இதுல பாங்காட்டுலயேங்க வந்திருக்கு.
இந்த லைன் தான். ஓ ஓ ஓ சரி சரி சரி.
பாங்காட்டு பாங்காட்டு.
அப்புறம் இன்னும் இவ்வளவு விடக்கூடாது அப்படி சொல்லி மறுபடி திரும்பி அருவாள் எடுத்து அடி, சரியான அடி.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சரி. ஓ ஓ சரி சரி.
ஆ கரெக்டா அடிச்சிட்டாங்க.
அடிச்சாச்சு. ஓ தலையிலேயே. அருமை.
இந்த செவனிக்கு விழுந்துருச்சுங்க
இது அவ்வளோ.
சரி.
மண்டை கத்தி, பயங்கரமான கத்தி.
ம் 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 சரி சரி.
இதுக்கு முன்னாடி அப்புறம் பின்னாடி அது ஓடிடுச்சுங்க.
ஓடிருச்சு. ஓ ஓ ஓ ஓ சரி சரி
அப்புறம் எனக்கு ஒரு அப்புறம் வந்தாங்க.
அப்படி இந்த துரத்திட்டு வந்து இருக்காரு.
சரி சரி. ஆனால் அசந்தா ஆளுங்களை அடிச்சிரும் இல்லைங்களா?
கண்டிப்பா
ஓ அடிச்சிரும். ஓ ரொம்ப கொடூரமான ஒரு ம- ம- விலங்குதான் அது.
ம்
இங்கெல்லாம் நிறைய நிறைய பேர் வாட்சரு
ஆ
ம். ஓ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆளுங்களே நிறையா அனுபவிச்சிருக்காங்க.
நிறைய பேர்
ஐயோ ஐயோ கஷ்டம்தான் பாவம். ஆ சரி சரி
அவங்களெல்லாம் அடிக்கணும் கடிக்கணுங்க.
சரி.
ஆ பாவம் எங்களையால விடவே மாட்டோம்.
அவங்க துரத்தாங்க.
ஆமாம்மா பாவம் நம்ம ஏதோ கூலிக்கு பாவம் ஏதோ ஆண்டவன் கொடுக்குறாருன்னு ஏதோ நில பொலத்தை வச்சு பொழைக்கிறோம் பாவம். ஆ, என்ன பண்ணுறதுங்க ஐயா. சரி சரி.
ஆமாம்.
ஒவ்வொருத்தங்களா சொல்கிறது கேட்டால் கஷ்டமாக இருக்குது.
ஆ
இதுக்கு ஏதோ திருப்பூரில் கூட ஒரு வேலைக்கு போயிடலாங்க, இதை விட அதிக கூலி கிடைக்குங்க, நாங்கள் என்னங்க இருக்குது தோட்டத்தில் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது.
இங்கெல்லாம் திருப்பூருக்கெல்லாம் போனவங்க நிறைய பேர் செத்துட்டாங்க.
ஏ இருக்காங்க. ஆ, சரி
நிறைய பேர் செத்துட்டாங்க. இங்கிருந்து போனவங்க
போனவங்க சேர்த்து சேர்த்து.
சரிங்க. சரி சரி.
நிறைய பேர் கேளுங்க ஐயாவை.
ஓ ஓ ஏன் என்னாச்சுங்க ஐயா?
ஆ அவங்க வந்து தூக்கு போடுறதா.
அதெல்லாம் அதான்
ஆ ஆ
சரி இல்லைங்க பொம்பளிகா
ஓ ஓ சரி சரி. அது ஏதோ ஏதோ நடக்குது பாவம். ஓ சரி. ம் ம் சரி சரி.
வந்து இப்போ நிறைய பேருங்க இங்கே.
ம் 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 சரி சரி சரி.
அங்கே இருந்துங்க பாரு, அந்த பெலா இந்த பெலா மரத்துக்கு அங்கே ஒரு பெலா மரம் இருக்குங்க.
ஓ சரிங்க.
அங்கே வந்து தூக்கு போட்டோம்.
ஓ அப்படிங்களா?
திருப்பூர்ந்து நேராக வந்து
திருப்பூரில்.
ஓ ஓ ஓ சரி சரி சரி.
அவன் சரியான பையன், பார்வா அருமையான பையன்.
ஓ ஓ ஓ சரி சரி சரி. ம்.
அவன் கொடூரம் தாங்காம
ஆ
ஓ ஓ ஓ
நேராக வந்து அவங்க காட்டுலயே வந்து
போட்டோம் அவங்க பாட்டிலே.
ம் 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 சரி சரி சரி. பா ஓ ஓ சரி.
ம் ம்
நிறைய நடக்குதுங்கண்ணா.
நடக்குது. ஓ ஓ சரி சரி.
ம் ம்
வேற நம்ம ஊருக்குள்ள வேற என்ன மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க ஐயா? வேற ஏதாவது புது ஓ ஓ
ஆ எதுவுமே இல்லைங்க. பிரிட்ஜு வந்தால் நல்லதுங்க.
ஆ ஆ
அந்த ஃபாரஸ்ட்காரரு
பிரிட்ஜு வரணுங்கிறீங்க. ஓ சரி சரி.
கேட்டு
ம்.
ஃபாரஸ்ட்காரங்க வந்து நம்ம லைனில் வந்து அவங்க வந்து எங்களுது வந்து போ போகக்கூடாது, அவங்களுது எங்கள்
டிச்சு.
ஓ ஓ ம் ம், ம்.
காட்டுக்கு வரக்கூடாது. பன்னி, ஆனை, சிறுத்தை, புலி பயங்கரங்க.
சரி, சரி, சரி. ஓ, சரி. ஓ ஓ
இதெல்லாம் ஒரு மாடு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போகுங்க.
ஓ ஓ, சரி சரி. மாடுங்கள்லாம் ம் ஐம்பதாயிரத்துக்கு போகும்.
இந்த ஒரு மாடு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. வந்து சிறுத்தை பிடிச்சிருக்கு.
ஓ, அப்போ நஷ்டம்தான் அது நமக்கு எல்லாம்.
பாரு இப்படி ஓட்டி விட்டுறாங்க. இங்கே காட்டிலே வந்து பிடிச்சிருக்குங்க.
சரிங்க ஐயா, சரி சரி. ஓ, ம் ம்.
எதுவுமே இல்லை எங்களுக்கு. நாங்கள் எழுதி கொடுத்தாலும் இல்லை, என்ன பண்ணாலும் இல்லை.
சரி சரி சரி. ஆ, சரி.
அவங்க தான் அவங்களுக்கு தான் முன்னோற்றம்.
ஆ ஆ.
எங்களுதெல்லாம் கவனிக்கவே மாட்டாங்க எதுவுமே.
ஓ, சரி சரி. மற்ற ஊருங்களுக்கும் நம்ம இது என்ன நீர்குண்டின்னு சொல்லுவீங்களா இல்லை அணைக்கரை?
நீர்குண்டி புதூருங்க இது.
நீர்குண்டி புதூருங்கிறீங்க.
ஆமாம், ஏ
சரி சரி சரி. மற்ற ஊருக்கும் நமக்கு ஏதோ வித்தியாசம் இருக்குங்களா ஐயா? மற்றெல்லாம் டெவலப் ஆன மாதிரி நம்மளது இல்லாத மாதிரி அந்த மாதிரி இதுங்களா?
நம்ம இல்லைங்க,
இந்த சைடு ரொம்ப கம்மி தாங்கிறீங்க.
கம்மி தான்.
சரி.
கேர்மெல்லாம் நல்லா. அங்கே தமிழ்நாடு ஈரோடுக்காரரு, கோயம்புத்தூர்காரரு நிறைய நிறைய தோட்டம் பண்ணுறோம்.
கேர்மாலை நல்லா டெவலப் இருக்கு. பார்ட்ரு செக் போ. ஆ ஆ சரி. கேர்மாலை சைடு ஏது நம்ம Karnataka பார்ட்ரு சொல்கிறீங்க.
ஆமாங்க, இதுக்கு அந்த பக்கம் அங்கே நல்லா டெவலப்பாக இருக்குது.
ஓ ஓ ஓ சரி. ஓ ஓ,
நமக்கு இங் இங்கிருந்து இந்த பக்கம் எதுவுமே,
இந்த சைடில் ரொம்ப கம்மி தாங்கிறீங்க. ஓ, சரி சரி.
இந்த பக்கம் ஏகத்துக்குமே அணுக்கிற வரைக்குமே கம்மி தான், கம்மி தான்.
அணைக்கரை வரைக்குமே. ஓ, சரி சரி சரி. என்ன பாலம் வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களோ?
ஆமாங்க,
பாலம்னா எந்த ஊர்லேருந்து எதில் கனெக்ட் ஆகுற மாதிரிங்க ஐயா?
இந்த Karnataka ங்க அங்கே பாரு, அங்கேருந்துங்க இதுல இருந்து இதெல்லாம் வாங்கிட்டாங்க.
ஓ சரி, அதெல்லாம் Karnataka பார்டருங்கிறீங்க. ஆ ம் ம் ம்.
கீழ்நாட்டுக்காரரு
ஓ, இதில் பாதினா எல்லாம் விவசாய நிலமா எல்லாம் வாங்கியாச்சு இல்லைங்களா?
வாங்கியாச்சுங்க.
ஓ, சரி சரி சரி.
பூரா தமிழ்நாடுக்காரரு ஈரோடுக்காரரு வா வாங்கியாச்சுங்க. இதெல்லாமே பாங்காடு தாங்க, இதெல்லாம் காடு தாங்க.
ஓ, சரி சரி சரி.
ஆனால் இருந்தாலுமே வாங்கிட்டாங்க, வாங்கியாச்சுங்க.
பாதிக்கு பாதி எல்லாம் ப்ரைவேட் வாங்கியாச்சு.
பாரு அதோடங்க, பாரு அதோட நூறு நூறு ஏக்கரா.
அது வரைக்கும் பார்த்தாலே இது நூறு ஏக்கருக்கு மேலேயே இருக்கும். ஓ சரி சரி. ஆள் நடமாட்டம் பார்த்தாலே தெரியுது. அது வெறுங்காடு, இது வந்து விளையிற காடு, பார்த்தாலே வித்தியாசம் தெரியுது.
ஆ ஆ அது இந்த வருஷம் தாங்க இது போட்டிருக்குது, இத்தனை வருஷம் போடவே இல்லை.
ஓ, போட்டிருக்கு. ஆ, சரி சரி சரி. ம்.
அப்புறம் அதோட நூறு ஏக்கரா இருக்குங்க.
இப்போ Karnataka கேர்மாலத்துலேருந்து நமக்கு ஏதோ பாலம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ? ஓ சரி சரி. இப்போ எப்படி சுற்றி வந்துட்டு இருக்குங்களா வண்டிங்கெல்லாம்?
ஆமாம், இல்லைங்க வண்டிக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, ரோடு இருக்குது.
ஆ, பிரச்சனை இல்லை. இருக்கு இருக்கு.
நமக்கு லைனு லைனுண்டு வந்து டிச்சுங்க, ஆறு அடிக்கு ஆறு அடி போட்ட பாரு.
ம் ம். சரி சரி சரி. ஆ ஆ ஆ.
Karnataka மேலே போட்டிருக்காங்க நிறைய, எதுவுமே வர்றது இல்லைங்க.
சரி சரி சரி. ஓ ஓ ஓ சரி சரி.
அப்புறம் கம்பியுமே அணைச்சிருக்கிறாங்க, அதுக்கு கீழே டிச்சுமே அடைச்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்.
அப்படி அடைச்சாங்கன்னா நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்கிறீங்க. ஆ ஆ.
ஏதோ ஒரு பாதுகாப்பு.
இப்போ கேர்மாளம் போனால் அந்த பக்கம் எல்லாம் Karnataka ங்க ஐயா.
ஆமாங்க, ஆ
நீங்கள்லாம் சுற்றி இருப்பீங்க. இப்போ வளர்ச்சி எப்படி அந்த Karnataka சைடு நல்லா இருக்குங்கிறீங்களா, நம்ம சைடு எப்படி தமிழ்நாடு சைடு நல்லா இருக்குங்கிறீங்க?
Karnataka சூப்பருங்க
ஓ, விவசாயிகளுக்கும் சரி வாழ்க்கையே எல்லாமே நல்லா இருக்குங்கிறீங்க.
எல்லாத்துக்குமே.
ஆ
எல்லாமே வார வாரங்க கொள்ளு, அரிசி, பச்சை பயிறு
ம் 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 ம். காய்கறி வண்டியெல்லாம் அங்கிருந்தா வருது, கொள்ளைக்கால் சைடு அந்த வழி தான் வருது.
நிறைய நிறைய தர்றாங்க இலவசமாக. இந்த இந்த மாதிரி எங்களுக்கு ஏழைக்கு நிறைய இலவசம்.
இல்லாதவங்களுக்குலாம் நிறைய செய்கிறாங்கங்கிறீங்க. ஓ, Karnataka கவர்மெண்ட்ல ஒன்றும் இல்லை.
நம்ம தமிழ்நாட்டில் எதுவுமே இல்லை.
ஓ சரி சரி சரி.
ஆமாம், அரிசிக்கு காசு தரணும்.
ஓ ஓ ஓ சரி சரி சரி.
சொசைட்டி அரிசிக்கே காசு தரணுங்க,
சொசைட்டி கவர்மெண்ட்ல போடுற சொசைட்டி அரிசிக்கே கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குங்க.
காசு தரணும்.
அடடா கொடுமை. ஆ சரி. ஆனால் அந்த சைடு ஸ்டேட் கவர்மெண்ட் நல்லா பண்ணுறாங்க.
ஆ
தண்ணி வசதியெல்லாம் வீடு வீடுக்கு நான் தண்ணி பார்த்தேங்க ஐயா.
எல்லாம் அங்கங்க நீங்க பாருங்க.
இந்த மாதேஸ்வரன் கோயில் போகிற வழியில் அது எந்த சொல்லுவாங்க, தட்டக்கரை தாமங்கக்கரை எல்லாம் அந்த லைனில் போனோம்னா, அந்தியூர் பர்கூர் லைனில் போனோம்னா ஒவ்வொரு.
பர்கூர், நான் பர்கூர்ல பொ பொண்ணு எடுத்துக்கிறேன்.
ஓ அப்படிங்களா, சரி சரி, நல்லது நல்லது நல்லது.
நான் பர்கூர்ல பொண்ணுங்க.
சரி அப்படிங்களா, சந்தோஷம்.
நான் குன்றி பிறந்தது வளர்ந்தது குன்றிங்க நான்.
குன்றி, ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 குன்றியிலிருந்தே அந்த காட்டு வழி ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
கொங்காடை போகிறக்கெல்லாம் ஒரு காட்டு வழி இருக்குன்னு சொல்லுவாங்க. ரைட் ரைட் ரைட்.
சரிங்க சரி.
ஆனால் அங்கே வீடு வீடுக்கு தண்ணி இருக்குது, நான் பார்த்துருக்கேன். இந்த கவர்மெண்ட் பைப் போட்டு அந்த சைடு நல்லா வசதி பண்ணியிருக்கிறாங்க.
நல்லா வசதிங்க, நல்லா வசதி பண்ணிட்டாங்க இப்போ. முதல்ல இல்லைங்க, பஸ்ஸே இல்லைங்க, ஒரு பஸ்ஸு கூட இல்லைங்க.
மொ இல்லாமல் இருந்துச்சு.
இப்போ மூணு பஸ்ஸு ஓடுது.
பஸ் ஓடுது. ஓ, என்ன கவர்மெண்ட்டுங்களா ப்ரைவேட்டுங்களா?
இல்லை ப கவர்மெண்ட்டில் போயிட்டுருக்குங்க.
போயிட்டுருக்குது. ஓ,
அப்புறம் நிறைய டெம்போ ஜீப்பு நிறைய வாங்கி
அந்த மாதிரி சின்ன சின்ன வண்டி எல்லாம் ஜீப்பு அது இது இப்போ அந்த பிக்கப் வண்டி அதெல்லாம் நிறையா வருதுங்கிறீங்க.
நிறைய வாங்கி எங்கள் அக்காவங்க தாங்க ஃபஸ்ட்டில் வாங்கினது அங்கே கொங்காடியில்.
ஓ ஓ ஓ ஓ சரி சரி.
அப்புறம் அது கடைசியில் நிறைய பசங்க வாங்கிட்டாங்க டிராக்டரி.
டிராக்டர் அப்படி இப்படி எல்லாம் வாங்கி டெவலப் ஆகிட்டாங்க.
நிறைய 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 டெவலப் ஆகிட்டு.
ஓ சரி சரி சரி. ஆனால் இந்த சைடு தான் கொஞ்சம் வளர்ச்சி கம்மிங்கிறீங்க.
இங்கே கொஞ்சம் கம்மியாக.
ஓ வரணும் வரணும். சரிப்பா. ம். இப்போ மக்காச்சோளம் முடிஞ்சு அடுத்து எவ்வளோ சீசன் எப்போ மாறுங்க ஐயா?
ஒரு வருஷத்துக்கு ஒரே வேலைங்க.
ஒரு டைம் தான் இது. அப்புறம் இது முடிஞ்சு வேறு வேறு பயிரெல்லாம் போடுறதில்ல.
தண்ணி இருந்தால் போடலாங்க, போடலாம்.
தண்ணி இருந்தால் போடுறது தான், இல்லைன்னா இந்த சோளத்தை நம்பி தான் இல்லைங்களா?
தண்ணி இல்லை ஆமாம், ஒன்றும் இல்லைங்க.
அதில் என்ன ஏதோ பெருசாக வரப்போகுது ஒன்றும் இல்லை. இல்லை ஆள் கூலிக்கே
அதுக்கு அதுக்கு கரெக்டாக இருங்க.
ஆள் கூலிக்கே கட்டுப்படி ஆகாது இல்லைங்களா?
நாங்கப்பா
பாவம். ஆ சரி சரி, கஷ்டம்தான்.
சரியான கஷ்டம்.
போராடி தான் வாழ வேண்டியதாக இருக்குது. அது காட்டு பக்கமெல்லாம் ஒரு பக்கம் இரநூத்தம்பது இப்போ லேடிஸ்க்கு.
கூலிங்க இரநூத்தம்பதுங்க பொம்பளை பொம்பளைக்கு.
ஆ எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் வேலை செய்கிறாங்க ஐயா?
நம்மளுக்கு நானூறுரூவா. இது வந்து எட்டு மணிக்கு இப்போ போகணுங்க. எட்டரைக்கு ஒம்பது மணிக்குள்ளே அங்கே காட்டில் இருக்கணும்.
ஒம்பது மணிக்கு காட்டில் இறங்கிடுறாங்க, அஞ்சு மணிக்கு வந்துடுறாங்க.
அஞ்சு மணிக்கு விட்டுருவாங்க.
சரி, இடையில சாப்பிட்ற கொஞ்சம் நேரம் எடுத்துப்பாங்க.
அது சாப்பிட்றது கொஞ்சம் நேரம், ஒரு மணி நேரம் ஒரு அப்புறம் பதினோரு மணிக்கு டீ கொடுப்பாங்க.
எடுத்து ஒரு மணி நேரம் டைம் எடுத்துக்குவாங்க. சரி. ஆம்பளை ஆளுக்கெல்லாம் கூலிங்க ஐயா?
அது நானூறுவாங்க.
நானூறுரூவா வாங்குறாங்க. ஆ சரி சரி. டீ செலவுலாம் நிலத்துக்காரே நிலத்துக்கார செய்யணும், சாப்பாடு கொடுத்துருவாங்க.
அவங்கள அவங்க ஆ சாப்பாடு கொடுத்துருவாங்க.
சரி சரி சரிப்பா. ம்.
அது சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க.
ஓ சரிங்க சரிப்பா. ம். இத்தனை ஏக்கர்லாம் போட்டு செய்கிறோம் அப்படின்னா அதில் ஆள் கூலியே அதில் எவ்வளவோ போயிடும் இல்லைங்களா? சொன்ன மாதிரி.
ஆமாங்க. இங்கிருந்துங்க குறைஞ்சது ஐம்பதாயிரம் செலவு மட்டும், ஐம்பதாயிரம்
ஆ ஆ ஆ செலவு மட்டும் இருக்குது. அதில் எல்லாம் போட்டு செய்யறதுக்கு, ஆள் இறங்கி செய்யறதுக்கு அதில் செலவு.
ஐம்பதாயிரம் வந்துடுங்க
அதில் ஈல்டு நம்ம அதில் எந்த அளவுக்கு எடுப்போம்னா அது ஒன்று, அது விதி விட்ட வழி, ஆண்டவன் விட்ட வழி தான், சொல்ல முடியாது.
நமக்கு. அது கடவுள், அது கடவுள் கடவுள் ஆண்டவர்.
அது திடீர்னு ஏதோ சின்ன சின்ன சேதங்கள் வந்தாலும் உண்டு.
ஆறும் குரங்கு வரும், பன்னி வருங்க, யானை வரு யானை வரு, மாடு பூந்துரு,
ஆ குரங்கு தொந்தரவும் இருக்குது, பெரிய மிருகம் யானை தொந்தரவு இருக்குது. ம். வேறு காட்டெருமை மாதிரி எதுவும் இருக்குங்களோ?
காட்டெருமையெல்லாம் வராதுங்க.
வராது. இந்த அளவாதான், அது அந்த அளவுக்கு தொந்தரவு ஒன்றும் இல்லை.
வர வருங்க, வந்தாலும் அது அது இல்லை.
ஆனால் அந்த தொந்தரவு இல்லை.
காட்டெருமையெல்லாம் தொந்தரவு இல்லைங்க. யானை மட்டும்தான் யானை பன்னி ரெண்டு.
யானை தான் பெரிய தொந்தரவு இல்லைங்களா? பன்னிங்க, காட்டு பன்னிங்க. இது அது அது அடிச்சதுன்னா ஆளவே தூக்கி போட்டுரு.
அந்த ரெண்டு அந்த ரெண்டு தாங்க சரியான தொந்தரவு.
ஐயோ, ரோ சரியான இது.
ஆ மித்ததெல்லாம் எதுவுமே இல்லைங்க.
ஓ சரி சரி, அவ்வளோ ஒன்றும் இது இல்லை.
வராது அங்கே பன்னி யானை.
ம் பாவம். ம் சரி சரி.
யானைன்னா பாரு இந்த ஓரத்தில் ஓரத்துக்கு எங்களுக்கு தாங்க, இவங்களுக்கெல்லாம் வராது.
ம் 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 சரி சரி. அதாவது விவசாயங்கள்லாம் மனசார செய்கிறதுங்க விட ஏதோ இருக்குதேன்னு செய்கிறவங்க தான் இருக்கிறாங்க.
ம்
வேற வழி இல்லாமல் இதுதான் நமக்கு பொழப்பு அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு செய்கிறவங்க தான் இருக்கிறாங்க இல்லைங்களா ஐயா? பாவம். ம். இதில் கவர்மெண்ட் சைடு அவங்க ஒரு சில தொந்தரவுகளும் இருக்குது, அதுவும் இருக்குது இல்லைங்களா?
அதுவுமே இருக்கு.
ஓ, என்னத்த சொல்கிறது எல்லாம்.
பண்ணி விழுந்தா போதுங்க, வந்துருவாங்க, வந்து கேஸ் போட்டுருவாங்க.
ஓ ஓ ஏ ஆ என்னாச்சுங்க ஐயா? ஆ பண்ணீங்க ஏதாவது உயிரின சேதனை ஏதாச்சுன்னா உடனே.
பண்ணி ஏதாச்சும் நாங்கள் ஒரு கம்பி கம்பி கட்டிருப்போம், அந்த கம்பிக்கு விழுந்துருவோம்.
ஆமாம் ஆமாம்ப்பா. சரி சரி சரி. ஏதோ ஒன்று சிக்கி ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா உடனே ஆ சரி சரி.
அது வந்து கண்டேன்னா உடனே வந்து கேஸ் போட்டுருவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் மறுபடியும் கொண்டு போய் க ஜெயிலு போட்டுருவாங்க.
ஐயோ அதெல்லாம் கொடுமைங்கய்யா, பாவம். ஆ ஐயோ கொடுமை அதெல்லாம். ம் பாவம். ஏதோ சூழ்நிலை பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ஆ ஆ
ம் சரி பாவம். என்ன நம்ம ஒன்றும் வேணுக்குன்னு பண்ணுறோம். அப் அப்படியெல்லாம் பார்த்தா அப்போ எத்தனையோ மனித உயிரிழப்புகள்லாம் நடக்குது. இப்போ ஒரு யானை வந்து அடித்தா ஒரு உயிர் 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 போனால் போனது தான். அதுக்கு நம்ம யாரை வந்து கே ஆ ஆ சரி சரி சரி.
அது பாவம், அது யானை யானை அதெல்லாம் உள்கட்டக்கூடாதுங்க, அதெல்லாம் தப்பு.
ஆ ஆ ஆ ஆ அழிக்குது.
இந்த பன்னி இந்த சின்ன சின்ன உயிர்கள் வந்து அழிக்குதே, நாங்கள் வந்து இது பண்ணணுன்னா அவங்க வந்து உடனே
சரி, உடனே கேஸு கீசுன்ட்டு அதெல்லாம் பெரிய தொந்தரவெல்லாம் இருக்குது பாவம். ம் ஏதோ கொஞ்சம் சூழ்நிலை பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டா பரவாயில்ல. காட்டில் ஒன்றும் இல்லாதவங்கிட்ட ஐம்பதாயிரம் கூட ஒரு லட்சம் கூட அப்படின்னா பாவம் அவங்க எங்கே போவாங்க?
ஒரு லட்சம் ஒரு லட்சம் பரவாயில்லைங்க, சரியான வேலை பண்ணிடுவாங்க.
ஓ ஓ ஓ ஓ சரி சரி. ஓ சரி, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு தான் பாவம். ம் என்ன பண்ண பண்ண முடியாது பாவம்.
அதனால எதுவுமே பண்ண முடியாது.
ஏதோ இருக்கிற
பயந்து தான் பயந்து ஒடுங்கி வாழ்க்கை செய் வாழ்க்கை செய்யணுமா இருக்குங்க.
வாழ வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறதுங்க? இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது Karnataka ஸ்டேட் பரவாயில்லைன்னு சொல்கிறீங்களா?
அங்கே பரவாயில்லைங்க, அங்கே
அங்கே பரவாயில்லைங்கிறீங்க. இந்த அளவுக்கு கெடுபிடி இந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணலாம்.
அங்கே எது வேணாலும் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ஓ மன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி. ஓ அருமை அருமை அருமை. சொன்ன மாதிரி நல்ல விஷயம். நான் கேர்மாலா எவ்வளோ தூரங்க ஐயா இங்கேருந்து?
நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோமில்லங்க, இங்கே பா பாஞ்சு கிலோமீட்டருங்க.
பதினஞ்சு கிலோமீட்டர் தான். அப்புறம் செக் போஸ்ட்டு, அப்புறம் Karnataka உள்ள எல்லாம் வந்துடும். ஆ சரி சரி. அப்போது எல்லாம் பார்க்கும்பொழுது கேர்மாலம் தாண்டி Karnataka life நல்லா இருக்குங்கிறீங்க.
நம்ம கே பரவாயில்ல, அந்த Karnataka பரவாயில்ல,
ம மலமாதேஸ்வரா, சிங்காநல்லூர் அந்த லைன் எல்லாம் நல்லா இருக்குங்கிறீங்க.
அதெல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் பரவாயில்ல.
அருமை அருமை அருமை. சரி சரி.
இங்கே மோசங்க,
இந்த சைடு தான் ரொம்ப பொழைக்கிறதுக்கு வாழ்க்கை ஆதாரம் காசு தான்.
கஷ்டங்க, கஷ்டம்
எல்லாம் தொட்டதெல்லாம் காசு.
காசு.
நமக்கு தான் வருமானம் இல்லை இல்லைங்களா?
வெங்காயம்
இருக்கவங்களுக்கு வருமானம் இல்லை.
வெங்காயம் ஆறு கிலோ, இங்கே அஞ்சு கிலோ நூறு ரூபாய்க்கு.
ஓ ஓ நூறுரூவாய்க்கு அங்கே ஆறு கிலோ கிடைக்குது, இங்கே அஞ்சு கிலோ தான் கிடைக்குது.
அங்கே ஆறு கிலோங்க, இங்கே அஞ்சு அஞ்சு கிலோ.
பாருங்க எவ்வளோ வித்தியாசம் இருக்குது.
ஆ தக்காளி ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு மூணு கிலோ.
ஆ ஒரு கிலோ தான் வருது.
இங்கே ஒரு கிலோ தான் தர்றாங்க
இப்போ எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க.
பாருங்க.
அப்போ அன்னாடைக்கு செலவு என்ன ஆச்சு?
ம்
ஒவ்வொரு நாள் நம்ம கஞ்சி குடிக்கிறதுக்கு என்ன மாதத்துக்கு என்ன ஆச்சு?
கஷ்டங்க ஐயா.
கஷ்டம்தான் பாவம். ம். நீங்களே இதே ஊருங்களா ஐயா? ஆதி காலத்துலேருந்து இதே ஊர் தான்.
இதே இல்லைங்க, நான் பிறந்தது குன்றி.
குன்றி அந்த கிராமம், மேல் கிராமம். சரி சரி, அந்த சர்ச் இருக்கிற கிராமம்.
ஆ சர்ச்சு, பெரிய சர்ச்சு, கோயில், கோயிலூர்
கொங்காடு பெரிய சர்ச் ஒன்று இருக்குது. கோயில் இந்த பக்கம் மா மாதேஸ்வரன் சிவன் கோயில் ஒன்று இருக்குது அடிவாரத்தில்.
கோயிலூர். ஆ அது
டவுன் கீழே இறங்கும். சரி சரி.
நான் சம்சாரம் பர்கூர்.
குஜம்பாளையம் எல்லாம் அந்த லைனு இல்லைங்களா?
ஆ பண்ணைத்தூர்,
ஆமாம் ஆமாங்க. சரி. ஓ சரிங்க, சரி சரி.
குஜாம்பலத்துக்கு அடுத்தது பண்ணைத்தூர்.
ஓ அப்படிங்களா? சரி சரி.
செட்டியார் நம்ம அது நம்ம ஆதி காலங்க.
ஆ ஆ ஓ அங்கே இருந்தது எல்லாம். ம் சரி சரி. அப்புறம் இங்கே தோட்டங்காடு இதெல்லாம் இங்கே இருக்குங்களா இல்லை இங்கே வந்து வாங்கியிருக்கீங்க?
சொந்தம் இல்லைங்க, வந்து வாங்கினோங்க.
இப்போ நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
காடு வீடு எல்லாமே வாங்க.
வாங்கிட்டீங்க. சரி சரி, பரவாயில்ல. எவ்வளோ வருஷம் ஆச்சுங்க இங்கெல்லாம்?
நாற்பது வருஷம் ஆச்சுங்க.
நாற்பது வருஷமாக இங்கே வந்துட்டீங்க, பரவாயில்ல. அப்பப்போ அங்கே ஏதோ விசேஷங்களுக்கெல்லாம் அங்கே போவீங்களோ குன்றி சைடு?
அப்புறம் நல்லது கெட்டதுக்கெல்லாம் போவோம்.
ஓ கோவில் விசேஷம், நல்லது கெட்டது எல்லாம் அந்த சைடு போயிட்டு வருவீங்க.
ஆ எல்லாம்
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
தம்பி ஒரு கடைசி தம்பி ஒருத்தர் அங்கே பண்ணைத்தூரில் செ செட்டியார் வீட்டு.
ஆ அங்கே இருக்குது பண்ணையத்தூர் குன்றி சைடு இருக்கிறாரு.
ஆமாங்க, ஆறு பேருங்க நாங்கள்.
சரி சரி. ஐயா பெரியவர் உங்களுக்கு? இவர் பெரியவர் உங்களுக்கு?
இவர் ஆல்பட்டு நம்ம இந்த சர்ச்சுக்கு சொந்தம்
எல்லாம் சொந்தம், பக்கத்தில் சொந்தம் வந்தோம். சரி, தெரிஞ்சவர் எல்லாம். சரி சரி, நல்லது நல்லது. சரிங்க ஐயா, சந்தோஷம். சாப்பிட்டீங்களா ஐயா காலையில்?
நின்று சாப்பிடணும்.
இனிமேதான் இனிமேதான் இனிமேதாங்க ஐயா உள்ளே போகணும்.
நீங்கள் நீங்கள் சாப்பிட்டு எங்கேங்க?
அங்கே ஹோட்டல் ஒன்று இருக்குது அந்த.
ஜடசாமி பெரியவரில்.
ஆமாம், ஒரு சா பெரியவர் ஒருத்தர், அந்த இவர் லிங்காயத் பெரியவர் ஒருத்தர் இருப்பார்.
ஜடசாமி.
அதான் அதான் அவர் தான். இந்த சிவ மடம் இருக்கும், சிவ மடத்துக்கிட்ட பஸ் ஸ்டாப்பு, உள்ளே போனால் ஒரு டீ கடை ஒன்று இருக்குது.
சரி சரி சார், நான் உங்கள் நம்ம பேருங்க?
நம்ம பேர் சுர்ஜித் குமாருங்க ஐயா.
சரி சரிங்க சரிங்க சன் சரிங்க.
கோயம்புத்தூர். நான் நான் கோயம்புத்தூர். அதான் அதான். சரி,
சரி அப்புறங்க சரி என்ன விசேஷங்க? சரி சும்மாங்க கேட்டுக்கிறதா.
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லையா, சும்மா வந்தா இது ஊரெல்லாம் நமக்கு ஒரு சொர்க்கம் மாதிரி இல்லையா, ஒரு ஞாபகத்துக்கு இருக்கட்டுன்னு அப்படியே பதிவு செஞ்சு வைப்பேன்.
சரி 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 சரி
நமக்கு வந்து டவுன் வாழ்க்கையில் அவ்வளோ விருப்பம் இல்லைங்க ஐயா.
சரிங்க
காட்டு வாழ்க்கை தான் ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க
Karnataka வில் எல்லா காடும் சுற்றிக்கிட்டேன். அந்த சைடு மைசூர், நஞ்சன்கூடு எல்லாம் சுற்றியாச்சு.
சரிங்க சரி சரி.
இங்கேயும் வருவோம், தீபாவளி, பொங்கல், அப்புறம் கௌரி நோம்பின்னு சொல்லுவோமே அந்த இது விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் வருவோம்.
ஆமாம் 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 ஆமாங்க.
இந்த காடு நமக்கு ஒரு சொர்க்கம் மாதிரி.
சரி சரிங்க. அதான் காலையில்
எவ்வளவோ கஷ்டம் இருந்தாலும் இதை பார்த்தா நமக்கு ஒரு சந்தோஷம்.
ம்
சரி, வரும்போது அப்படியே எல்லாம்
சாப்பாடுங்க
சரி பார்த்து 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 பார்த்துங்க பார்த்து
மெதுவா மெதுவா சாப்பாடு.
பாருங்க சாப்பிட்டு.
போய்ங்க.